Dragon விண்கலத்தில் சென்ற நான்கு பேரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்குள் சென்றிருக்கிறார்கள். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல்பாடாக பார்க்கப்படுகிறது?
அபிநயா, இது மிக முக்கியமாக, அதாவது வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் தங்கிவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்புவதுதான் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரின் திட்டம். ஆனால் அவர்கள் பயணித்த அந்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகளால் கடந்த ஒன்பது மாதங்களாக அவர்கள் அந்த சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலேயே இருந்து வருகின்றன. அவர்களை மீண்டும் பூமிக்கு கொண்டு வருவதற்கான பல திட்டமிடல்கள் செய்யப்பட்டது. ஆனால் அதிலும் ஏற்பட்ட பல பிரச்சனைகளால் தற்போது நேற்றுதான் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த டிராகன் விண்கலமானது நேற்று பூமியிலிருந்து அனுப்பப்பட்டது. தற்போது அது அந்த சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் அது டாக் செய்யப்பட்டு அதில் சென்ற அந்த நான்கு பேர், அதாவது இரண்டு இரண்டு பேர் நாசா நாசாவை சேர்ந்தவர்கள், அதாவது அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், மற்றும் இருவர், ஒருவர் ஜப்பானை சேர்ந்தவர், இன்னொருவர் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள் ஆகிய நான்கு இந்த விண்வெளி வீரர்களும் தற்போது sunita williams, Butch Wilmore மற்றும் மற்றவர்கள், அதாவது இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஏற்கனவே தங்கியிருப்ப ஆகிய ஆகியவர்களை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு நெகிழ்ச்சியான அந்த காட்சியை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது அதாவது இப்போ இந்த குரூ, அதாவது இந்த டிராகன் எக்ஸ் குரூ தற்போது இந்த சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை அடைந்ததை அடுத்து தற்போது sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் பூமிக்கு திரும்புவது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. தற்போது வரை புதன்கிழமை அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டமிடலின்படி அனை அனைத்துமே நடக்கும் பட்சத்தில் அவர்கள் புதன்கிழமை புளோரிடா கடற்பகுதியில் அவர்கள் தரை இறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. sunita williams, Butch Wilmore ஆகிய இருவருடன் சேர்த்து மேலும் இருவர் தற்போது பூமிக்கு திரும்ப உள்ளனர். அவர் எஞ்சி இருப்பவர்கள் இனி அந்த ஆராய்ச்சிகளை தொடங்குவார்கள். ஆனால் சுமார் ஒன்பது மாதம் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் விண்வெளியில் இருந்திருக்கின்றனர். இனி அவர்கள், அதாவது அவர்கள் பூமிக்கு திரும்பும் போது அவர்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியாகவும் அல்லது மனது ரீதியாகவும் அவர்களுக்கு ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா, இல்லை அவர்கள் அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பதில் இருக்கிறதா என்பதெல்லாம் ஆராயப்படும். ஆனால் வெறும் எட்டு நாட்களுக்கு எட்டு நாள் ஆராய்ச்சிக்காக விண்வெளி அனுப்பப்பட்ட sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் சுமார் ஒன்பது மாதங்கள் தற்போது அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் தங்கியிருந்து தற்போது அவர்கள் பூமிக்கு திரும்ப திரும்ப இருக்கின்றன. ஒரு நிகழ் ஒரு சமகாலத்தில் ஒரு விண்வெளியில் நடக்கக்கூடிய ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷனாக இதை நாம் பார்க்கலாம் அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முகிலன்.